சாலை வேண்டாம், சாலை வேண்டாம்.
மக்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கோம்.
இதுல பொலிட்டிக்ஸ் செய்ய வேணாம், பொலிட்டிக்ஸ் செய்ய வேணாம்.
மக்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கோம்.
இது மக்கள் ஆர்ப்பாட்டம். அவர் மட்டும்தான் இந்த பிரச்சனை.
யாரு பார் அடிப்ப? யாரு பார் அடிப்ப? இந்த லூசு கதை கேட்கக்கூடாது. இந்த லூசு கதை கேட்கக்கூடாது. பார் எடுப்போம் நாங்க. இல்ல, இந்த இங்க வாங்க பிரச்சனைக்கு. ஆ, இவர் யார் அப்ப? இவங்களை முதல் வெளியேற்ற சொல்லுங்க.
நீங்க பலியிட சொல்லுங்க.
ஓகே, ஒரு அமைதியா.
உங்களுக்கு உங்களுக்கு பார் நிப்பாட்டோடு தானே மற்ற கதை தேவையா உங்களுக்கு?
இன்றைக்கு முடிக்கணும், இன்றைக்கு முடிக்கணும், இன்றைக்கு முடிக்கணும். இன்றைக்கு முடிக்கணும். பஸ் வந்து போற மாதிரி இல்ல.
மக்கள் வேலை இல்லாம இல்ல. இன்றைக்கு முடிக்கணும், இன்றைக்கு முடிக்கணும், இன்றைக்கு முடிச்சு காட்டணும், இன்றைக்கு முடிக்கணும், இன்றைக்கு முடிச்சு காட்டணும்.
நிறைய பார் பூட்டி இருக்காங்க. நான் சொல்றபடி செய்யுங்க, சரியா? அதை எழுதிட்டாங்க. நீதிமன்றத்தில் நான் உத்தரவு தரேன்.
அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணையில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிராக நீதிமன்றத்தினூடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். அம்பாறை மாவட்டத்தின் பெரிய நீலாவணை பகுதியில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையினை மூடுமாறு வலியுறுத்தி தொடர்ச்சியாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் அப்பகுதிக்கு சுமந்திரன் எம்பி விஜயம் செய்தார். இதன்போது அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன், மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோரும் உடனிருந்தனர். இதன்போது குறித்த பகுதியில் சிலர் பாராளுமன்ற உறுப்பினர்களின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையிலும் மக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் குறித்த மதுபான நிலையத்தினை மூட நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தினர். குறித்த மதுபான நிலையம் தொடர்பில் நீதிமன்றம் ஊடாக தடை உத்தரவு ஒன்றினை பெற்றுத்தர நடவடிக்கை எடுப்பதாக இதன்போது ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் எஸ் சுமந்திரன் உறுதியளித்தார். இதன்போது குறித்த பகுதிக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருகை தந்தபோது சிலர் அரசியல்வாதிகள் இங்கு தேவையில்லை என முரண்பட்டனர். அப்பகுதியில் இதனால் சிறிது பதட்டம் ஏற்பட்ட போதும் ஆர்ப்பாட்டக்காரர்களுடன் கலந்துரையாடிய பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கிருந்து திரும்பிச் சென்றனர்.
இங்க பொலிட்டிக்கல் சேவா பார் எடுக்கிற பொழுது அவிய வர இங்க வார பார் எடுக்கிற பொழுது நீங்க
உங்களுக்கு நீங்க இந்த எம்பிஎன் இங்க வந்திருக்கு, எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும். உங்களால தீர்வு வேணும். உங்களால
ஏய் சுஜீவன் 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 பா- பார் எடுக்கிற பொழுது இவங்க இவங்க பார் எடுக்கிற
யாரு பார் எடுத்த?
ஆறு
யாரு பார் எடுத்த? இந்த லூசு கதை கேட்கக்கூடாது, இந்த லூசு கதை கேட்கக்கூடாது. பார் எடுக்கிறோம் நாங்க. இல்ல, இந்த இங்க வாங்க பிரச்சனைக்கு. ஆ ஆ இவர் யாரு அப்ப? ஆ இவங்களை முதல் வெளியேற்ற சொல்லுங்க.
பொது பொது அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து
ஓகே, ஒரு அமைதியா.
தெரிவிச்சு, சரியா, கடிதங்கள் எழுதி கொடுங்க. நீதிமன்றத்தில் போய் நான் உத்தரவெடுத்தாரு.
கட்டாயம் உங்களோட கையில நாங்க எல்லாமே
உங்களுக்கு உங்களுக்கு பார் நிப்பாட்டோடு தானே மற்ற கதை தேவையா உங்களுக்கு?
இன்றைக்கு முடிக்கணும், இன்றைக்கு முடிக்கணும், இன்றைக்கு முடிக்கணும். வந்து வந்து போற மாதிரி இல்ல, மக்கள் வேலை எல்லாம் இல்ல. இன்றைக்கு முடிக்கணும், இன்றைக்கு முடிக்கணும், இன்றைக்கு முடிச்சு காட்டணும், இன்றைக்கு முடிக்கணும், இன்றைக்கு முடிச்சு காட்டணும்.
இப்படி நிறைய பார் பூட்டி இருக்காங்க. நான் சொல்றபடி செய்யுங்க, சரியா? அதை எழுதிட்டாங்க. நீதிமன்றத்தில் நான் உத்தரவிட்டார்.
கட்டாயம்.
ரைட்.
நீங்க வாங்க, நீங்க வாங்க, இங்க வாங்க. நீங்களும் அங்க நடக்கணும்.
அருவா.
வேண்டாம் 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 வேண்டாம். வேண்டாம் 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 வேண்டாம்.